உன்னை கண்காணிக்க வேறொருவர் வேண்டுமா? அதை நீயே செய்து கொள். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. வாழ்க்கையில் மனிதன் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது சமுதாயத்திலையும் சரி, உங்களுடைய சொந்த வாழ்க்கையிலையும் சரி, சின்ன சின்ன விஷயங்களையும் கூட நீங்கள் சிறந்த முறையில் செஞ்சிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு இன்னொருத்தர் வேணுங்கிற அவசியம் இருக்காது. அதே நேரத்தில் உங்களை கண்காணிக்கிறதுக்கும் வேற ஒருத்தர் வேணுங்கிற அவசியம் இருக்காது. உங்களை நீங்களே நீங்கள் சோதித்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே சிறப்பாக இருக்குங்கிறது தான் உண்மை. சோதனை என்பது வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கணும். அதாவது ஒரு வீட்டை பூட்டிட்டு ஊருக்கு போகிறீங்க அல்லது வெளியே போகிறீங்க அப்படின்னா அந்த பூட்டை நீங்கள் எப்படி மறுபடியும் சோதனை பண்ணி பார்க்குறீங்களோ, பூட்டி இருக்குதா இல்லையான்னு எப்படி செக் பண்ணி பார்க்குறீங்களோ, அந்த மாதிரி தான் உங்களுடைய எண்ணங்களையும் உங்களுடைய நடவடிக்கைகளையும் நீங்கள் அப்பப்போ சோதனை செய்து பார்த்துட்டிங்கன்னா உங்ககிட்ட தவறுகள் என்பதே இருக்காதுங்கிறது தான் உண்மை. தவறுகள் இல்லைனாலே உங்களுடைய பாதை தெளிவாக இருக்கும், உங்களுடைய பயணம் சிறப்பாக இருக்குங்கிறது தான் உண்மை. உங்களுடைய வாழ்க்கையில் எப்போவுமே மற்றவங்க உங்களுடைய தவறை சுட்டி காட்டுறதை விட உங்களுடைய தவறை நீங்களே சரி செய்துக்கிட்டுங்கன்னா உங்களுக்கு எந்த ஆசிரியரும் தேவைப்பட மாட்டாங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு எந்த அட்வைஸும் தேவைப்படாது, உங்களுக்கு எந்த விதமான அறிவுரையும் தேவைப்படாதுங்கிறது தான் உண்மை. வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் அறிவோட ஒன்றி போயிட்டா சின்ன சின்ன விஷயங்களையும் கூட ரொம்ப அழகாக அற்புதமாக செய்ய முடியும். இல்லை அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் பெரிய விஷயங்களையும் கூட தவறாகத்தான் செய்வீங்க. அதனால் உங்களை நீங்களே ஒவ்வொரு நாளும் சோதனையிட்டு பார்த்துக்குங்க. அப்படி சோதனையிட்டு பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எது தவறு எது சரி அப்படிங்கிற சூழ்நிலைகளை நீங்கள் சரியாக எடுத்து ஒரு முடிவுக்கு வர முடியும். அதாவது தவறு எது சரி எதுன்னு நீங்கள் நல்லா தெரிஞ்சிட்டிங்கன்னா உங்ககிட்ட எந்த தவறும் நடக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. எந்த தவறும் செய்ய மாட்டீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் தவறுகளை சரி செய்ய பழகிக்கிங்க. உங்களை அடிக்கடி சோதனை செய்துட்டு வாழ்க்கையில் வாழ்ந்தீங்கன்னா நீங்கள் அற்புதமான வாழ்க்கை வாழ முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. நன்றி.